நுடியே கன்னட நடி சின்னதடி சரி கன்னட நுடி நாவி தானவே கந்தது அந்த குடி சந்தது நாவாடுவ நே கன்னட நடி நாவி தானவே கந்தது ಗುಡಿ ಚಂದದ ಗುಡಿ ಶ್ರೀ ಗಂಧದ ಮನೆ ಕೆಲ್ಸ ಒಬ್ಬ ಇಲ್ಲಿ ಸೈಕಲ್ ಹಾಕಿ ಕಂಡ್ರು ಕಳ್ಳರು ಜಾಸ್ತಿ ಇಲ್ಲಿ ஆட்டி ஓடாடி குண்டாபுரம் கோட்டேஸ்வர எல்லா கல் ஜாஸ்தி ஏன் அந்த நோட் எல்லா கடைக்கு கல் கட்டி நான் ரகலி பேட் நானே கல் தோத சைக்கல் கண்டே போடுத்தே நீங்க கல்சுகோய் வந்தே அம்மா வந்தே அக்கா பந்தே வந்தேங்க வந்தே

ியா அடி அது சக்கெஸ்ட் எல்லாரும் ஒன் கிங்க நம்ம ரத்னக்கா நான் பத்திங்க நான் அந்த டைம் ஆய்வண்டி கொடுத்து ஐது கண்டிக்கு ஆய் மத்தி கழிப்பிங்க பாக்கி அக்க அஸ்வினி ஆமக நன் சம்பளம் ஐநூறு ரூபாய் நீங்க கொடுக்க அரு கண்டிப்பா கோழி படித்த ஒன் கோழி எல்லாரும் சொத்து ஓய் அந்த ஒன் கோழி எத்தோழி சார் ஊட்டாக்க ಈಗ ಬೇಗ ಕೋಳಿ ಪಡಿ ಹೋಯ್ಕೊಂಡ ಕೋಳಿ ತಕೊಂಡ ಸೈಕಲ್ ಎಂತ ದೇವ್ರೆ ಇಡೀ ಸೈಕಲ್ ಈಗ ಆಗ್ರೂ ಇದಕ್ಕೆ ಮುಂದಿನ ಮೀಲ್ ಬಿಟ್ಕೊಂಡು ಹಿಂದಿನ ವೀಲೆಲ್ಲ ತಕೊಂಡು ಹೋಯಲ್ಲ ದೇವ್ರೆ ನನಕಾಸಿ ಆಯ್ತಲ್ಲ ಕೋಳಿ ಈಗ ಮರಿ ಹೋಯ್ಕಲ್ಲ ಸೈಕಲ್